M G R எப்படி மக்கள் இதயத்தில் இடம் பிடித்தார்? தமிழ் மக்களால் புரட்சி தலைவர், மக்கள் திலகம், பொன்மன செம்மல் என்று பல்வேறு பெயர்களால் இன்றும் மக்களால் போற்றப்படும் ஒரு மாமனிதர் எம்ஜிஆர் ஆவார்கள். ஒரு நடிகர் மக்களின் பேராதரவை பெற்று ஒரு அரசியல் தலைவராகவும் முதலமைச்சராகவும் முடியும் என்றால் அது மிகப்பெரிய சாதனைதான். அவர் இந்த சாதனையை ஒரே நாளில் நிகழ்த்திவிடவில்லை. பல்லாண்டு கால கடின உழைப்பு அதன் பின்னணியில் இருந்திருக்கிறது. மேலக்காடு கோபாலமேனன் அவர்கள் சிலோனில் மருதூர் சத்யபாமா என்பவரை திருமணம் செய்தார். அங்கு அவர்களுக்கு ஜனவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மகனாக பிறந்தார். எம்ஜிஆரின் பிறந்த இடம் இன்றும் இலங்கையில் இருக்கிறது. மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் என்ற இவர் எம் ஜி ராமச்சந்திரன் என்றும் எம்ஜிஆர் என்றும் அன்போடு அழைக்கப்பட்டார். இவர் இந்தியாவின் தலை சிறந்த நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் அரசியல்வாதியாகவும் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் நடிப்பும் அரசியலும் ஒரு முக்கிய பகுதியாக இருந்தது. அவருடைய இளமை காலத்திலேயே பல நாடக குழுக்களில் பிரபலமாக திகழ்ந்தார். அவர் காந்தியின் மீதும் அவரது கொள்கைகள் மீதும் மிகவும் பற்றுடையவராக இருந்ததால் அவருடைய இளம் வயதிலேயே இந்திய நேஷனல் காங்கிரஸில் தீவிரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தமிழ் திரையுலகை முப்பது ஆண்டுகளுக்கும் மேல் ஆதிக்கம் செய்தார். பின்னர் திமுக அரசியல் கட்சியுடன் கைகோர்த்தார். ஒரு தமிழ் நடிகர் என்ற மகத்தான புகழ் பெற்றிருந்தாலும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சமமான வெற்றிகரமான அரசியல் வாழ்க்கையையும் அனுபவித்தார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் அவர் தனது சொந்த கட்சியான அதிமுகவை உருவாக்கினார். மக்கள் எம்ஜிஆரை மிகவும் நேசிக்க முக்கிய காரணம் அவர் ஏழை மக்களின் இதய தெய்வமாக விளங்கினார். நாட்டின் மாநில முதலமைச்சராக நாற்காலியை ஆக்கிரமித்த முதல் இந்திய திரையுலக பிரமுகர் என்ற பெருமை எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களையே சேரும். ஒரு நடிகராக இருந்து அரசியலில் பதவி அடைந்த போதும் அவர் ஏழைகளின் தோழனாகவும் இல்லாதோருக்கு கொடையாளியாகவும் விளங்கினார். தனது மனிதநேய பண்புகளால் அன்பு செலுத்தியதால் பெருமளவில் பிரபலமானார். அறிஞர் அண்ணா மீது உள்ள பற்றால் எம்ஜிஆர் அரசியலில் இணைந்து மக்களுக்கு தொண்டுகளை ஆற்றத் தொடங்கினார். பின்னர் அண்ணா மறைவிற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரானார். கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த வேறுபாடுகள் காரணமாக எம்ஜிஆர் திமுகவை விட்டு நீங்கி அதிமுக என்னும் புதிய கட்சியை தொடங்கினார். எம்ஜிஆருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சராகி சாதனை படைத்தார். எம்ஜிஆர் தனது இளமை பருவத்திலேயே நடிப்பில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அவர் சிறுவனாக இருந்த போதே அவரது தந்தை இறந்துவிட்டார். அவரது தந்தையின் மறைவுக்கு பின் குடும்ப சூழ்நிலைகளின் காரணமாக படிப்பை தொடர முடியாமல் பணம் சம்பாதிக்கும் நிர்பந்தம் ஏற்பட்டதால் இவர் நாடகங்களில் நடிக்க தொடங்கினார். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தனது பெயரை முதல் முறையாக ஒரிஜினல் பாய்ஸ் என்ற நாடக குழுவில் பதிவு செய்தார். அவருடைய சகோதரரும் இந்த குழுவில் உறுப்பினராக இருந்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு நாடகத்தில் நடிப்பதை விட்டுவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தமிழ் திரையுலகில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதி லீலாவதி என்ற படத்தில் துணை கதாபாத்திரமாக முதல் முறையாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் அவருக்கு முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தன. தமிழ் சினிமாவிலேயே இதுவரை பார்த்திராத வர்த்தக ரீதியான ரொமான்டிக் மற்றும் ஆக்ஷன் ஹீரோ என்று அவரை உருவாக்கிய படம் ராஜகுமாரி. இது கலைஞரால் எழுதி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரி திரைப்படம் தமிழக திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. பின்னர் தமிழ் திரையுலகம் மூன்று தசாப்தங்களுக்கும் எம்ஜிஆரை முழக்கமிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எம்ஜிஆர் திரையுலகில் தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் உருவெடுத்தார். அவர் இயக்கிய முதல் படமான நாடோடி மன்னன் தமிழ்நாட்டில் பல திரையரங்குகளில் ஓடி பெரிய வெற்றி பெற்று தமிழ் ரசிகர்களின் மனதில் ஒரு அங்கீகாரத்தை பெற்றது. ஒரு இயக்குநராக தனது முதல் படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவர் இரண்டு படங்களை இயக்கி நடிக்கவும் செய்தார். அவை உலகம் சுற்றும் வாலிபன் மற்றும் மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளியான ரிக்ஷாக்காரன் படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்ததால் எம்ஜிஆர் அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இந்தியாவின் பத்மஸ்ரீ விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் அவர் அரசாங்கத்தின் பற்றற்ற நடத்தையின் காரணமாக அதை ஏற்க மறுத்துவிட்டார். ஏனென்றால் விருதில் பாரம்பரிய ஹிந்தி வார்த்தைகளுக்கு பதிலாக தனது தாய்மொழியான தமிழில் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ரிக்ஷாக்காரன் படத்திற்காக தனது நடிப்பிற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் எம்ஜிஆர் பெற்றார். சென்னை மற்றும் உலக பல்கலைக்கழகமும் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. தமிழ்நாட்டின் சமுதாயத்தின் நன்மைக்காக அவருடைய பங்களிப்பை கௌரவிக்கும் விதமாக அவர் இறந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. எம் ஜி ராமச்சந்திரன் மூன்று முறை திருமணம் செய்து கொண்டார். அவரது முதல் இரண்டு மனைவிகள் நோயின் காரணமாக இறந்துவிட்டனர். எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு அவரது மூன்றாவது மனைவியான ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் அஇஅதிமுகவின் பொறுப்பை ஏற்றார். எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தது. சிறுநீரக கோளாறு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் அமெரிக்காவின் புரூக்ளின் நகரில் உள்ள டவுன் ஸ்டேட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதே ஆண்டு சிறுநீரக மாற்று சிகிச்சை மேற்கொண்டார். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நோய்வாய்ப்பட்டார். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இயற்கை எய்தினார். எம்ஜிஆருடைய மரணம் தமிழ்நாட்டில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. கட்டுக்கடங்காத மக்களையும் அதிகளவில் போராடி உயிரிழந்த உணர்ச்சி தமிழர்களையும் நிர்வகிக்க தமிழக அரசும் போலீஸ் அதிகாரிகளும் கடுமையாக போராடினர்.